Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் தீராத பண கஷ்டமா? இந்த திரியை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றினால் நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் அனைத்தும் மாயமாக போகும். வீட்டில் பண கஷ்டம் தீரவில்லை என்றால் இந்த திரியை வைத்து ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் அனைத்துமே காணாமல் போகும். எந்த திரியை பயன்படுத்த வேண்டும் என்று இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட சிலருக்கு செலவு செய்ய பணம் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். நிச்சயமாக இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்க. உங்களுடைய பண கஷ்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளினே சொல்லலாம் இந்த பதிவு. நம்பிக்கையோடு இந்த வழிபாடை, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. தீராத பண கஷ்டத்தால் சிரமப்படுறவங்க வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். சில பேருக்கு நல்ல வருமானம் இருக்கும், ஆனால் வரக்கூடிய பணத்தை சரியான வழியில் செலவு செய்ய முடியாத நிலை இருக்கும். கையில் வாங்கிய சம்பளத்தை ஒரு குடும்பத்துக்காக சந்தோஷமாக செலவு செய்ய முடியாத நிலை இருக்கும். மருத்துவ செலவு இந்த மாதிரி ஏற்படும். தனக்காகன்ட்டு ஒரு செலவு கூட செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க சுக்ர யோகம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்னு பார்க்கலாம். சுக்கிர பகவானுடைய பார்வை நம்ம மேலே பட்டுச்சுன்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் ஒரு பண தட்டுப்பாடு என்பது இருக்கவே இருக்காது. அப்படி சுக்கிரன் நம்மளை பார்க்கணும்னா என்ன பண்ணணும்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை என்று சுக்கிர ஓரையில் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை காலை 6லேருந்து 7 மணி வரை, மதியம் 1லேருந்து 2 மணி வரை, இரவு 8லேருந்து 9 மணி வரை இருக்குது. இந்த 3 மணி நேரத்தில் உங்களுக்கு இந்த பரிகாரத்தை எந்த மணியில் செய்யணும் நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் ஒரு சின்ன துண்டு வெட்டி வேற எடுத்துக்கோங்க. தீபம் ஏற்றும் திரியை நல்லா திரிச்சு விடுங்க. அந்த திரியோட சிறிய அளவுக்கு, எந்த அளவுக்கு திரி இருக்கோ அந்த சின்ன சைஸுக்கு இந்த வெட்டி வேரையும் ரெண்டையும், வெட்டி வேறு நார்மலாக போடுற திரி ரெண்டையும் ஒன்றா சுருட்டி வச்சுக்கோங்க. உங்கள் பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கை தயார் செஞ்சு வச்சுக்கோங்க சுத்தமாக. அந்த மண் அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைங்க. வச்சுட்டு நெய் ஊற்ற வேண்டும். இந்த வழிபாடுக்கு மகாலட்சுமி தாயாரை நினச்சி தான் நம்ம இந்த தீபத்தை நம்ம ஏற்ற போகிறோம். நெய் ஊற்றி நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க இந்த அகல் விளக்கில். இந்த நெய் ஊற்றி வைத்ததுக்கப்புறம் வெட்டி வேரையும் அந்த திரியையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த தீபத்தில் நீங்கள் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். முக்கியமாக இந்த தீபம் ஏற்றும்போது மாதுளை பழத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி திருவுருவப்படம் இருக்கும். அந்த மகாலட்சுமி தாயாரை சந்தன குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெட்டி வேரால் நீங்கள் தீபம் ஏற்றி வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீப சுடரை பார்த்து நீங்கள் உங்களோட வேண்டுதலை வைக்கணும். வீட்டில் இருக்கும், என் வீட்டில் இருக்கும் பண கஷ்டம்லாம் சீக்கிரமே சரியாகணும், எனக்கு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்ட்டு இந்த தீப சுடரை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. 3 வாரம் தொடர்ந்து சுக்கிர உரையில் வெள்ளிக்கிழமையில இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. நிச்சயம் வாழ்வில் நம்ப முடியாத சில மாற்றம்லாம் நிகழும். முடிந்தால் உங்களுடைய வீட்டில் ஒரு துளசி செடியை வளருங்க. அந்த துளசி செடிக்கு பக்கத்திலேயே மாதுளம் செடியையும் நட்டு வச்சு வளங்க. இப்படி துளசி செடியும் மாதுளம்பழ செடியும் வீட்டில் சேர்ந்து வளருதோ அந்த வீட்டில் பணக்கஷ்டம் என்பது இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒரு கருத்து வேறுபாடு இருக்காது. நல்ல சந்தோஷமான நிலை, செல்வம் குறையாத நிலை, இந்த மாதிரிலாம் ஏற்படும். நிச்சயமாக இந்த மாதுளம்பழ செடியும் துளசி செடியும் ஒன்றாக வைத்து நீங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். இதுவும் ஒரு சின்ன ஒரு பரிகார முறைதாங்க. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில சுக்கிர உரையில நீங்கள் இந்த வழிபாடை மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் பண தட்டுப்பாடு என்பது இருக்கவே இருக்காது. இந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமையில செய்யுங்க. என்னோட பதிவை தொடர்ந்து பாருங்க. நன்றி.